ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்துடலாமா? கிள்ளி போட்ட பருப்பு சாம்பார். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகாய் ஒரு ஒரு ஆறு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, சஷ்டி வேறு, சாமி கும்பிடணுங்களா. சரி சிம்பிளாக எதாவது சமைக்கலாம் அப்படின்ட்டு கோயிலுக்கு வேறு போகணும். சரி சிம்பிளாக எதாவது சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு சமைச்சிடலான்னு. இது கிள்ளி போட்ட சாம்பார்னால் அப்படியே நம்ம ஒரு அஞ்சு விசில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புளி எல்லாம் போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு வேலையாயிடும். அப்படியே எடுத்துட்டு கடைஞ்சிட்டு தாளிக்கிற வேலை தான். அதனால தான் சரி சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சிட்ருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு தக்காளி எல்லாம் வந்து முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. குக்கர் போட்டு மூடிக்கலாம். அஞ்சு விசில் வ வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க விசில் அடங்கிடுச்சு, பார்க்கலாம் வெந்துருச்சு பருப்பு தக்காளி எல்லாம். வாவ், இந்த பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ வாங்க தாளிப்புக்கு என்ன போட்டுக்கலான்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சட்டி பாத்திரம் ஒன்று வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிச்சு. கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். நாலு வரமிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பு தண்ணி எல்லாம் ஊற்றிக்கலாம். நல்லா கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சாச்சு. கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். திக்னஸாக இருக்குது, அதனால தான். நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க குழம்ப. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். சா குழம்பு ரெடி ஆகிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எங்கள் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.